வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன். அவனின் இயக்கம் அணு ஆற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்த அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என அறிய நினைந்தேன். அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இருபால் மெய்யன்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த ஜூம் ஒர்க் ஷாப் வழியாகவும் யூடியூப் வழியாக நேரலையில் காணும் அற்ப காணும் அன்பர்கள் அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்ம தொடர்ந்து நிறைய கருத்துக்கள் மனவளக்கலை சம்பந்தமாக நம்ம பார்த்து வருகிறோம். நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு நிகழ்ச்சிகள் அப்படின்ற தலைப்பில் இந்த வெற்றி பாதை ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது பார்த்துட்டு வர்றோம். ஸோ அந்த வகையில் இன்று பதினெட்டாவது நாள் இருபத்தி ரெண்டு ஜனவரி ஈராயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ நம்ம தனி மனித அமைதி மூலம் குடும்ப அமைதி, பல குடும்பங்களின் அமைதி மூலம் உலக அமைதி பெற வேண்டும் அப்படிங்கிற அந்த பெருநோக்கத்தில் நம்ம இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் தனி மனித அமைதிக்கு நமக்கு உடல் நலம், உயிர் வளம், பொருள் வளம், நட்பு நலம், குணநலம், முழுமை பேறு, பிரம்மத்தை அறிதல், நான் யார் என்கிற தத்துவம் உணர்தல், வாழ்வில் முழுமை பேறு அடைந்து பிரம்மத்தை உணர்ந்து எனக்குள் இருப்பதுதான் இந்த அண்டத்தில் இருக்கிறது, அண்டத்தில் இருப்பதுதான் இந்த பிண்டத்தில் இருக்கிறது, இந்த பிண்டத்தில் இருப்பதுதான் எல்லா உயிர்களிடத்திலும் இருக்கிறது. ஸோ எல்லா உயிர்களையும் சமமாக மதிக்க வேண்டும், எல்லா மனிதர்களையும் சமமாக மதிக்க வேண்டும், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் நிற, ஜாதி, மத, நிற, மொழி போன்ற எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல், இந்த நாட்டுக்காரங்க அந்த நாட்டுக்காரங்க அப்படின்ற எந்த ஒரு வே வேறுபாடும் இல்லாமல் எல்லா மனிதர்களையும் ஒன்றாக ஒரே இதுவாக நாம் பார்த்து தனி மனித அமைதி மூலம் குடும்ப அமைதி பெற வேண்டும், பல குடும்பங்களின் அமைதி மூலம் உலக அமைதி பெற வேண்டும். ஸோ உலக அளவில் சிந்திப்போம், உள்ளூர் அளவிலும் நம் உள்ளத்தளவிலும் நாம் செயல்படுவோம். ஸோ நாம் சேஞ்ச் ஆனால் போதும், எனக்குள் ஏற்படுகின்ற மாற்றம் என்னை சரிப்படுத்துகிறது. அதை பார்த்து என் குடும்ப உறுப்பினர்கள் அவர்கள் தங்களை சரி செய்து கொள்கிறார்கள். ஸோ தனி மனித அமைதி அங்கேருந்து ஆரம்பிச்சு அது ஒரு குடும்பத்தில் வந்து அந்த குடும்பம் மூலமா இது போல பல குடும்பங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகி எல்லா குடும்பங்களிலும் இது போல் தனி மனித அமைதி, குடும்ப அமைதி ஏற்பட்டு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவி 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 தனி மனித அமைதிங்கிறது குடும்ப அமைதியாக, ஊர் அமைதியாக, அந்த தெரு அமைதியாக, அந்த பகுதி அமைதியாக, அந்த ஊர் அமைதியாக, அந்த பல ஊர்கள் சேர்ந்து அந்த மாவட்ட அமைதியாக, அப்படியே அந்த மாநில அமைதியாக, அப்புறம் அண்டை மாநிலங்கள் எல்லா மாநிலங்களிலும் அமைதி ஏற்பட்டு அப்படியே அந்த நாட்டில் அமைதி ஏற்பட்டு, இதே போல் மற்ற நாடுகளிலும் ஏற்பட்டு ஒரு ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலே அமைதி ஏற்பட்டு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிந்து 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 கடைசியில் உலக அமைதி நாம் பெற முடியும். ஸோ உலக அமைதிங்கிறது ரொம்ப பெரிய டார்கெட். ஆனால் அதை ரொம்ப சிம்பிளாக சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா தனி மனித அளவில் நாம் ஒவ்வொருவரும் செயல்பட நினைத்தால் கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரையும் நம்ம நம்ம நமக்கு நாமே நான் நான் என்ன மாற்றிக்கிட்டா, நான் என்ன கரெக்ட் பண்ணிக்கிட்டா ஆட்டோமேட்டிக்காக உலகம் அமைதி பெறும். இதுதான் வந்து கா மகாத்மா காந்தி கூட அன்றைக்கி சொல்லியிருப்பார். மற்ற உலகத்தில் என்ன சேஞ்ச் எதிர்பார்க்குறோமோ அதை முதல்ல அந்த சேஞ்சை வந்து நம்ம கிட்ட கொண்டு வரணும். ஸோ நாம் திருந்தினா போதும், நாம் சரி செய்து கொண்டால் போதும், அது அப்படியே டோட்டலாக ரிஃப்ளெக்ட் ஆகி ரிஃப்ளெக்ட் ஆகி ரிஃப்ளெக்ட் ஆகி அது உலக அளவில் அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் தனி மனித அமைதிக்கு தேவையான அது என்னென்னு பார்த்தோம். எளிய முறை உடற்பயிற்சி, உடல் நலத்திற்கு எளிய முறை உடற்பயிற்சி, அதே போல் உயிர் வளத்தை பெருக்குவதற்கு காயகல்ப பயிற்சி. நம்ம சித்தர்கள்லாம் வந்து நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த உயிராற்றலை வளர்ப்பதற்கு, உயிராற்றலை திணிவுபடுத்துவதற்கு, உள்ளே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த உடம்பில் உள்ளே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிராற்றலை திணிவுபடுத்துவதற்கு தேவையான பயிற்சிகளை எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, சூக்குமமாக மறைமுகமாக தமிழில் அவ்வளோ ஈஸியாக புரிந்து கொள்ள முடியாத வகையில் பாடல்களாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் நிறுத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவார் மேனி சிவக்கும் அம்மை பாதம் உண்மை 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 அப்படின்னு சிவவாக்கியர் சித்தர் பா பாடல் எழுதியிருக்காரு. இப்போ இந்த பாடல் நம்ம சாதாரணமாக படித்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் ஓரளவுக்கு நல்லா தெரிந்தவர்கள் அந்த பாட்டிலேருந்து ஒரு சில அர்த்தங்கள் புரிந்து கொள்ள முடியும். பட் ஆனால் எக்ஸாக்டாக என்ன சொல்ல வராங்க, அந்த காயகல்ப பயிற்சியை எப்படி எக்ஸாக்டாக செய்கிறது, அதுவும் குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்ம அனைவரும் இந்த பயிற்சியை எப்படி செய்யறதுங்கிறது அந்த பாடல் வரிகளை மட்டும் வைத்து அதற்கு நம்முடைய அறிஞர்கள் முன்னோர்கள் அவங்க கொடுத்துருக்கிற அந்த விளக்கத்தை வைத்து நம்மளால டக்குன்னு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் நம்ம மற்ற மகான்கள், நம்முடைய தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இந்த பாடலின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு இந்த பாடலில் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், ப்ளஸ் மகரிஷியோட குரு, அவங்களுக்கு ஒரு குரு இருந்திருப்பாங்க இல்லைங்களா, ஸோ அவங்க மூலமாக தெரிஞ்சுக்கிட்ட வித்தை இதெல்லாம் வைத்து காயகல்ப பயிற்சி அப்படிங்கிறத ஒன்று ரெடி பண்ணி அதில் வந்து மூச்சு சம்மந்தப்பட்டது, நரம்புக்கம் சம்மந்தப்பட்டது, இது ரெண்டுத்தையும் இன்க்ளூட் பண்ணி அந்த ஒடுங்குகின்ற வாயு, மூ உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் நிறுத்திய கபாலம் ஏற்ற வல்லீர்கள். கபாலம்னா எல்லாருக்கும் தெரியுது, உச்சந்தலை மேலே ஏத்துறோம் அப்படின்ட்டு. ஸோ கீழேருந்து ஏதோ ஒரு விஷயத்த மேலே ஏத்திட்டு வர்றோம். உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் நிறுத்திய கபாலமேற்ற வல்லீரில் விருத்தரும் பாலராவார். வயதானவர்களும் கூட பாலராவார் அப்படின்னா யங் ஆயிடுவாங்க அவங்க. ஸோ விருத்தரும் பாலராவார், மேனி சிவக்கும், உடம்பு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகும், யங் ஆகும். ஸோ நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியும், உடலில் நோய் இல்லாமல் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். விருத்தரும் பாலராவார். ஸோ இளமையாக இருக்க முடியும், அதாவது மரணத்தை தள்ளி போட முடியும், நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியும். ஸோ இந்த இந்த காயகல்ப பயிற்சியை எப்படி பண்றது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை அறிவுத்திருக்கோயில் அந்த தவமயத்திற்கு சென்று நீங்கள் ப கற்றுக்கொள்ளலாம். அதே போல் வந்து இந்த பயிற்சிக்கு வந்து தம்பதியராக செல்லும்போது டிஸ்கவுண்ட் இருக்கும். அதே போல் தனிநபர்கள், மாணவர்களுக்கு மிக மிக குறைவான ஒரு கட்டணம் வாங்குறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள்லாம் பர்மிஷன் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பயிற்சியை வந்து மிக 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 கம் கம்மியான விலையில், இன்ஃபேக்ட் நிறைய இடங்கள்ல இலவசமாகவே அறக்கட்டளைகள் போய் அந்த பயிற்சியை நடத்தி கொடுக்குறாங்க. அதே போல் வந்து இந்த அறக்கட்டளை நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை அல்லது அந்த தவமையத்திற்கு சென்று நம்ம ஒரு அஞ்சு பேர் பத்து பேராக நம்ம போய் சேர்ந்தோம் போனோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு பேட்ச் கிரியேட் பண்ணி அவங்களே வந்து இந்த கோர்ஸை க சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ ஒரு மூணு மணி நேர பயிற்சி தியரட்டிக்கல், அதில் வந்து உடல்னா என்ன, உயிர்னா என்ன, மனம்னா என்ன, அந்த நம்ம சாப்பிடுகின்ற உணவு என்னவாக மாறுகிறது, கடைசியாக பல லேயரில் மாறி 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 அது ஜீவ வித்து குழம்பு செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிடாக மாறுது. ஆணிற்கு விந்து ஆகும், பெண்ணுக்கு நாதமாகவும் மாறுகிறது. திருமணத்திற்கு பிறகு இந்த விந்துநாத சேர்க்கை ஏற்படும் போது அந்த உயிர் முதல் செல் உயிர் எப்படி உருவாகுது, அந்த உயிராற்றல் ரொம்ப திணிவு பெற்று நல்ல சிறப்பாக இருக்கணும். நாத விந்து கலாதி நம்மோன் நமகன் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்றாங்க. ஸோ ஒரு புது உயிர் உருவாகணும் அப்படின்னா அந்த முட்டை வந்து காத்துட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து அந்த விந்து அணுக்கள் பல லட்சம் விந்தணுக்கள் ஓடிட்டு இருக்கு. அந்த விந்தணுக்கள்லேருந்து ஒன்னே ஒன்று மட்டும்தான், ஒரு விந்தணு மட்டும்தான் வந்து அந்த முட்டையை துளைத்து ஒரு செல் உருவாகி ஒன்று ரெண்டு நாலு எட்டு பதினாறுன்னு மல்டிப்ளை ஆகி ஒரு கரு உருவாகி பத்து மாதங்கள் தாயின் கருவறையில் அந்த கரு வளர்ந்து ஒரு குழந்தை உருவம் பெற்று பத்து மாதங்கள் வளர்ந்து பத்து மாதங்களுக்கு பிறகு அந்த குழந்தை பிறக்கிறது. ஸோ அடுத்த ஜென்ரேஷன் உருவாவதற்கு தேவையான அடிப்படை எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா நாம் சாப்பிடுகின்ற உணவு, அந்த உணவு பலவித ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிடாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் மாறி அதன் திணிவு அது எந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாகவும் குவான்டிட்டியாகவும் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அடுத்த ஜென்ரேஷன் உருவாகுது. ஸோ இது எல்லாமே எங்கேருந்து ஆரம்பிக்குது, எங்கே முடியுது அப்படிங்கிற இந்த தெளிவெல்லாம் தெரிந்து கொண்டு அந்த உயிராற்றலை வளப்படுத்துவதற்கு, உள்ளே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிராற்றலை திணிவுபடுத்துவதற்கு என்ன மாதிரி பயிற்சிகளை நாம் செய்ய வேண்டும், அதற்கு அந்த நரம்பூக்கம், ஓஜஸ் மூச்சு அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயத்த மன நமக்கு சொல்லித் தருவாங்க. ஸோ அது எப்படி என்ன ஏதுங்கிறத நீங்கள் அறக்கட்டளை தவமையத்திற்கு சென்று நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். வாய்ப்பிருக்கும் அன்பர்கள் இந்த சம்மர் வெக்கேஷனில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ten days course, fourteen days course அப்படின்னு நீங்கள் வந்து ஆழியாரில் உள்ள பொள்ளாச்சி ஆழியாரில் உள்ள அந்த அறிவு திருக்கோயிலுக்கும் சென்று நீங்கள் அங்கே கூட ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் அங்கேயும் ரெசிடென்ஷியல் கோர்ஸாகவே கற்றுக்கலாம். ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் சொல்லித்தராங்க. வயதிற்கு வந்த மாணவர்களுக்கு மினிமம் ரெக்குவயர்மெண்ட் வயதிற்கு வந்த மாணவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தான் நம்ம வந்து இந்த காயகல்ப பயிற்சியை கற்றுக்கொள்ள முடியும். அதே போல் தீட்சை, அதாவது தியான தீட்சை அது கொடுக்குறாங்க. அது வந்து ஆகினை மையம், புருவ மத்தியில் ஆகினை மைய தீட்சை, அதே போல் மூலாதாரத்தில் சாந்தி தீட்சை, அதே போல் உச்சந்தலையில் துரியம் என்கிற இந்த உச்சந்தலையில் வந்து துரிய தீட்சை இதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ எளிய முறை உடற்பயிற்சி, காயகல்ப பயிற்சி, பேசிக் இனிஷியேஷன், மெடிடேஷனுக்கான பேசிக் இனிஷியேஷனில் ஆகினை, சாந்தி, துரிய தீட்சை இதெல்லாம் கொடுத்து நம்மளை வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை வந்து உருவாக்குவதற்கும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை நல்ல குவாலிட்டியாக தரமான ஒரு லைஃப் அவங்க வாழ்வதற்கு தேவையான இந்த அடிப்படை பயிற்சிகளை நம்ம யங் ஏஜ்லேயே வந்து ஒரு பருவம் வந்த உடனேயே அவங்களுக்கு இந்த பயிற்சிகளெல்லாம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு பதினஞ்சு வயது, ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் ஆல்மோஸ்ட் இல்லை நைன்த் ஸ்டாண்டர்ட் படிப்பாங்க. அவங்க டிபெண்ட்ஸ் ஆன் the admission, அவங்க ஆன ஏஜை பொறுத்து இருக்குது. ஸோ இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற அந்த மாணவர்கள், பருவம் வந்த மாணவ மாணவிகளை வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கிறதுக்கு ஊக்குவிங்க. அதே போல் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய மனம் அந்த ஆணும் பெண்ணும் அவங்களும் வந்து திருமணத்திற்கு முன்பாக இந்த பயிற்சியை எடுத்துக்கொண்டு இந்த பயிற்சியை தொடர்ந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ண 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 அவங்களுடைய உடம்புல நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமணத்திற்கு பிறகு மகப்பேறு விஷயத்தில் குழந்தை கரு உருவாகுவதில் எந்த சிக்கல் எதுவும் இல்லாமல் ரொம்ப அற்புதமாக ஒரு அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஸோ அந்த பயிற்சியை நாம் அனைவரும் கற்றுக்கொண்டு பயன்பெற வேண்டும். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் அருகில் உள்ள அந்த அறக்கட்டளை தவமையம் அவங்களுடைய ஃபோன் நம்பர் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Veera nine double eight four eight three six five twenty four, nine double eight four eight three six five twenty four. முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இருபத்தி நான்கு மணி நேரம். ஒன்பது எண்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து இருபத்தி நான்கு. ஸோ நீங்கள் நீங்கள் கால் பண்ணும்போது நான் ஒரு கிளைண்ட் பிளேஸில் இருந்தாலோ அல்லது ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாலோ அல்லது ஆன்லைன் ஒர்க் ஷாப்பில் இருந்தாலோ ஃபோன் எடுக்க முடியாது. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. டெக்ஸ்டாகவோ ஆடியோவாகவோ ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குரு வாழ்க. அன்பர்களே, இந்த இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கு நன்றி. நம்ம இன்னைக்கு இந்த தேதிக்கு வாழ்க்கை மலர்கள் புத்தகத்துல மகரிஷி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம அந்த கருத்துக்களையும் பார்த்து விடுவோம். ஸோ நம்ம இப்போ வந்து அளவு முறை அப்படிங்கிற தலைப்பில் உள்ள கட்டுரையை பார்ப்போம். உணவு சுவையாக உள்ளது என்று மேலே மேலே சாப்பிட்டு கொண்டே போனால் இன்றைக்கு வயிற்று வலி, நாளைக்கு வயிற்றுப்போக்கு என்று மாறிவிடும். டாக்டரிடம் போனால் நோய்க்கு மருந்து கொடுப்பார். அந்த குணமான மறுகணமே மீண்டும் அளவுக்கு அதிகமான உணவு நாடி போனால் வாழ்நாள் முழுவதும் வயிற்றுப்போக்கு என்ற நிலை ஏற்பட்டால் வாழ்க்கை என்ன ஆகும்? வேறு எந்த காரியத்தை நீங்கள் கவனிக்க முடியும்? சாப்பிடுவதை ஒரு உதாரணத்திற்காக சொன்னேன். அதே போல் எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அளவுக்கு அதிகமாக ஈடுபட்டால் உடல் வலுவிழந்து போகிறது. உடல் கெட்டால், மனம் கெட்டால் வாழ்வும் சீரழிகிறது. நாம் கெடுகிறோம், குடும்பம் பாதிக்கப்படுகிறது, சமுதாயம் தப்புவதில்லை. ஐயுணர்வோடு மெய்யுணர்வு இணைந்து வரும்போது உங்களுக்கு என்ன திடம் வருகிறதென்றால் உறவிலேயே ஒரு தெளிவு, அதாவது டிட்டாச்மெண்ட் இன் அட்டாச்மெண்ட். ஒட்டி ஒட்டாமல் இரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே போல டிட்டாச்மெண்ட் இன் அட்டாச்மெண்ட் நமக்கு வர வேண்டும். இதுதான் உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு, துறவு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் உறவிலேயே துறவு நிலை. இது அல்லாது துறவு நிலை என்று தனியாக ஒன்று இருக்கவே முடியாது. அப்படியே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போவதுதான் துறவு என்றால் இறப்பவர்கள்தான் இறப்பவர்கள்தான் துறவு நிலைக்கு போகிறார்கள் என்று சொல்லலாம். நாம் வாழும் போதே வாழ்வு நலமாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக அமைய வேண்டுமே தவிர நாம் இறந்த பிறகு துறவானால் என்ன, எதுவானால் என்ன? அவ்வாறு வாழும் போதே வாழ்வு திருப்தியாக மேன்மையாக இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு அனுபவத்திலேயும் ஒவ்வொரு அனுபவத்திலேயும் எல்லை கட்டி கொள்ள வேண்டும், அளவிட்டு கொள்ள வேண்டும். ஸோ உணவு, உறவு, உறக்கம், உழைப்பு, உடல் உறவு எல்லாவற்றிலுமே ஒரு அளவு இருக்க வேண்டும். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்று சொல்வார்கள் இல்லையா? ஸோ அது போல உறவிலே கண்ட அந்த உண்மை நிலை தெளிவுதான் துறவு என்பதை உணர்ந்து கொண்டு எந்த ஒரு இதுவோடும் நம்ம வந்து தொடர்பு இருந்தாலும் அந்த உறவுங்கிறது அந்த விஷயம் அதுல நம்ம ஒரு அளவு வைத்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இன்ஃபேக்ட் உணவு உண்ணும்போது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, அரை வயிறு உணவு, கால் வயிறு நீர், கால் வயிறு எம்டியா இருக்கணும். அப்போ அந்த எம்டி ஸ்பேஸ் இருக்கும்போது தான் வான்காந்தம் உள்ளேருந்து வெள் வெளியிலேருந்து உள்ளே வரும். ஸோ அதை வந்து அது வான்காந்தம் அதில் ஃபில்லப் ஆகும். ஸோ அந்த வகையில் இது போன்ற அளவில் நாம் உணவு உண்ணும் முறையை நாம் சரி செய்து கொள்வோம், மாற்றிக்கொள்வோம். வாழ்க வளமுடன். ஸோ விளைவறிந்த விழிப்போடு துன்பம் வராமல் காக்கும் செயல்முறைதான் அறமாகும் அப்படின்னு சொல்றாங்க.
வேதாத்திரி மகரிஷி அவர்கள். துன்பம் தரும் காரணங்களை போக்க வேண்டும், அதை போக்குவதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு பாடலாக எழுதியிருக்கிறார். பொத்தலுள்ள பாத்திரத்தில் நீர் சேமித்தால் போக்கின் அளவிற்கேற்ப குறைய காண்போம். இத்தகைய முறையினிலே மனிதர் வாழ்வில் எண்ணம், சொல், செயல், பழக்கத் தவறு இவற்றால் நித்த நித்தம் பொத்தல் பல கூடி கூடி நிறை செல்வமாம் இயற்கை செயற்கை இன்பம் அத்தனையும் குறைத்திடுதல் கண்டு கொண்டோம். அவையடைந்து அவையடைத்து ஆனந்த வாழ்வு காண்போம். ஸோ அந்த பொத்தல் உள்ள பாத்திரத்தில் எப்படி தண்ணி வேஸ்டாக போகுதோ, அதில் சேமிக்க ட்ரை பண்ணால் அது எப்படி தண்ணி வெளியில் வெளியேறிடுமோ, ஸோ அது போல் இல்லாமல் அந்த அவை அடைத்து ஆனந்த வாழ்வு காண்போம் அப்படிங்கிறாங்க. மனிதர் வாழ்வில் அந்த எண்ணம், சொல், செயல், வழக்க தவறு தவ தவறுகள் ஏற்படுது அப்படிங்கிறதுனால அந்த தவறுகளிலிருந்து கலைந்து நித்த நித்தம் பொ பொத்தல் பல கூடி கூடி நம்ம அந்த எண்ணம் ஆராயாமல் சொ எண்ணம், சொல், செயல் ஒரு விழிப்பாக இல்லாமல் நம்ம வாழ்க்கையை வாழும்போது நம்ம வாழ்வில் துன்பம் தான் ஏற்படும். அப்படிப்பட்ட துன்பம் வராமல் இருக்க எண்ணம், சொல், செயல் இவற்றில் நாம் விழிப்புடன் இருப்போம். ஃபர்ஸ்ட் எண்ணம் வரும்போதே விழிப்புடன் இருக்கும்போது, எண்ணத்தை ஆராயும் பயிற்சியை நாம் கற்றுக்கொள்ளும் போது, விழிப்பாய் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய எண்ணம் சரியாகும். எண்ணம் சரியானால் சொல் சரியாகும், சொல் சரியானால் செயல் சரியாகும். ஸோ எண்ணம், சொல், செயல் இவற்றில் நாம் விழிப்புடன் இருந்து சிறந்த முறையில் நாம் பணியாற்றி நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நம்மை சுற்றியுள்ளோருக்கும் சுற்றத்திற்கும் உறவுகளுக்கும் இந்த ஊருக்கும் நல்லது செய்து ஒரு சிறப்பான மேன்மையான வாழ்க்கையை வாழ்வோம். நாளைய நிகழ்வில் மேலும் பல கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம் அனைவருக்கும் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிற வீரா என்கிற Veera Rajkumar, Arulnithi, nine double eight four eight three six five two four.